பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இந்த தியானமானது உங்களோட உடம்புல எத்தனை பிணிகள் இருந்தாலும், கர்ம பிணி என்னமோ டாக்டர்கிட்ட போய் இது வரைக்கும் க்யூர் ஆகலை, அத்தனைக்கும் சேர்த்து இந்த தியானத்தை பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் உடம்பு ரெக்கவர் ஆகிட்டே வரும். இதுக்கப்புறம் உடம்புல பிணி இருந்துச்சுன்னா, மூட்டு வலி இருக்குது, எனி ப்ராப்ளம் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி உங்களோட பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எல்லாம் வரா மாதிரி இருக்குது, கடைசியில் போயிட்டு முட்டிக்குது, அந்த வர்ற விளிம்பில் போயிட்டு தட்டி போயிடுது ஒரு பிஸ்னஸ்ஸு காரியங்கள். அந்த காரியத்தையும் சித்தி பண்ணி இந்த ரெண்டு விஷயத்துக்கும் தான் இன்றைக்கி காலையில் இந்த தியானத்தை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். 9 கோள்கள் இருப்பது உண்மை. அதோட ஆதிக்கத்தில் தான், அந்த வைப்ரேஷனில் தான் நம்மளோட விதி வேலை செஞ்சுக்கிட்டு. நல்லா புரிஞ்சுங்க. இந்த விதி வந்து மாறி மாறி வருது. என்னால் ஒழுங்காக தியானம் பண்ண முடியல. எந்த ஜாதகக்காரர்கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் என் ஜாதகம் வந்து இப்படி இருக்குங்கிறாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் வீக்குங்கிறாங்க, என்னால் ஆன்மீகத்தில் போக முடியல, பித்ருக்கள் சாபம் இருக்குங்கிறாங்க, ராகு தோஷம் இருக்குது, சர்பதோஷம் இருக்குது, எனக்கு திருமண தடை உழுவுது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இப்படி பல மாதிரி நம்ம ஜாதகத்தோட அடிப்படையில் போனீங்கன்னா இத்தனை பிரச்சனைகள் இருக்கும். ஏறக்குறைய ஒரு 90% அந்த ஜோதிடர்கள் சொல்கிறது நம்ம லைஃப்லேயும் நடக்கும். அந்த கஷ்டங்கள்லாம் நம்ம பட்டுக்கிட்டு தான் இருப்போம், இல்லைன்னா மறுக்கலை. ஏன்னா ஜோதிடத்தை உருவாக்கியது சித்தர்கள் தான். புலிப்பாணி தான் அத்தாரிட்டி ஜோதிடத்திற்கு. ஜோதிடம்ங்கிற வார்த்தையே இன்னும் பல பேருக்கு ஜோசியர்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஜோதிங்கிறது இறைவன், ஜோதி இடம், அதாவது இறைவனிடம் உங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கால்குலேஷன் தான் ஜோதிடம், வேற ஒன்றும் கிடையாது.
ஜோதிடம் நம்ம எதுக்கு பார்க்கணும்? நம்ம கஷ்டத்துக்கு போய் பார்க்குறோம், கல்யாணத்துக்கு போய் பார்க்குறோம், காரியத்துக்காக போய் பார்ப்போம். உண்மையாக ஜோதிடம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்றால், ஜோதின்னு சொல்லக்கூடிய இறைவன்கிட்ட நாம் போவதற்கு என்ன தடையாக இருக்கின்றது என்கின்ற கால்குலேஷன் தான் ஜோதிடம் உண்மையில். அந்த ஜோதிடத்தில் 12 கட்டங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு. ஏன் 12 கட்டம் வச்சோம் தெரியாது, யாருக்குமே தெரியல இன்ன வரைக்கும். நான் விசாரிச்ச வரைக்கும் ஏன் 12 கட்டம் இருக்குது ஜாதகத்தில், ஏன் 13 இருக்கக்கூடாதா, 16 இருக்கக்கூடாதா? 12 கட்டம் இருக்குது. 9 கோள்களை வந்து அது உள்ளார பூட்டி வச்சுருக்கும். லானான்னு போட்டு ஒரு கோடு இருக்கும், லக்னம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த ஒவ்வொரு கோள்களுக்கும் பார்த்தீங்கன்னா 7 கோள், ராகுக்கும் கேதுவுக்கும் வீடு கிடையாது, அந்த இடத்துல வந்து கோள்களுக்கு இடம் கிடையாது. 7 கோள்களுக்கு, அந்த 7 கோள்களில் சூரியன் சந்திரனுக்கு ஒவ்வொரு வீடு தான். இது நீங்கள் பாருங்கள், சூரியன் சந்திரன் தான், சூரியன் தான் ஹெட்டு கிரக கோள்களுக்கு. ஆனால் சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரன் தான் மனோகாரகன், மனதிற்கு ஹெட்டு. அந்த சந்திரன் தான் நம்மளை இயங்குறதுக்கு நம்ம மனம் இப்படி இருக்கிறதுக்கு காரணம். அந்த சந்திரனுக்கு ஒரே வீடு தான், கடகமும் சிம்மமும் ரெண்டு தான் வீடாக இருக்குது. பட் மீதி இருக்கிற 5 கோள்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு. இந்த லெவலில் தான் உங்கள் உடம்புல சக்தி நிலை வந்து மாறுதல் உண்டாகுது. சூரியன் சந்திரன் ஒவ்வொரு நிலையில தான் உங்கள் உடம்புல வேலை செய்யுது. ஆனால் இப்போ அதுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கு 2 வீடு இருக்குது, புதனுக்கு 2 வீடு, குருவுக்கு 2 வீடு, சுக்கிரனுக்கு 2 வீடு, சனிக்கு 2 வீடு. அப்போ இந்த கோள்கள்லாம் ரெண்டு ரெண்டு ஆதிக்கத்தை வந்து செலுத்துது நம்ம உடம்புல. ரெண்டு ரெண்டு கேரக்டர் இருக்குது இந்த கோள்களுக்கு. ராகுவும் கேதுவும் இதெல்லாம் கிளாக் வைஸ் சுற்றி வர்றது, ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றி வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ரெண்டு வீட்டில் இருக்கிற கிரகங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு விஷயத்தை நம்ம உடம்புல வந்து டேக் ஓவர் பண்ணிக்குது. இப்போ சூரியன் என்பது உயிர், சந்திரன் என்பது நம்மளோட மனம். மீதி இருக்க கூடிய கோள்கள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மண்டலத்தை வந்து எடுத்து வச்சிருக்கு. அந்த ரெண்டு ரெண்டு வீடு வச்சிருக்கிற ஒவ்வொரு கோள்களும் நம்ம உடம்புல ரெண்டு ரெண்டு ஆதிக்கத்தை பண்ணுது. இதற்கு நம்மளோட முன்ஜென்மத்தில் நம்ம என்ன விட்டுட்டு போனோமோ, ஸ்தூல தேகம் எடுத்து நம்ம என்ன மூச்சில் நம்ம என்ன எண்ணத்தை விட்டுட்டு போனோமோ அதற்கு தகுந்தார் மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் இந்த தேகமானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேகமானது பிண்டம் எடுத்து சிசுவாகி இந்த அம்மாவோட வயிற்றுலேருந்து வெளில வந்து முதல் மூச்சு இழுக்குது பாருங்க அப்படின்னு குழந்தை கத்துது பார்த்தீங்களா? அப்போ தலைகீழ வச்சுருப்பாங்க. நார்மல் டெலிவரியில் பார்த்தீங்கன்னா தலைகீழ காலை பிடிச்சிருப்பாங்க. அந்த தலைகீழ பிடிக்கும்போது வாய் திறந்து அந்த குழந்தையானது கத்தும். அந்த முதல் உயிர் மூச்சு இழுக்கும் போது முன் ஜென்மத்தில் நீங்கள் என்னெல்லாம் விட்டீங்களோ அது எல்லாம் உங்கள்கிட்ட வந்துடும், அந்த பிண்டத்துக்கு வந்துடும். அதுதான் அதன் பின்பு நீங்கள் முன் ஜென்மத்தில் விட்டது தான் உங்களுடைய பாலியல் வளர்ச்சி. ஒரு ஆண் ஒரு ஆணாவதும் ஒரு பெண் ஒரு பெண்ணாகிற வரைக்கும், ஒரு வயசுக்கு வர வரைக்கும், ஆண் அதுமாரி வயசுக்கு வர வரைக்கும், அது வரைக்கும் உங்களோட முன்ஜென்ம கர்மத்தின்படி தான் நீங்கள் வாழுவீங்க. குழந்தை தப்பு பண்ணால் பாவம் இல்லைன்னு ஒரு சொல்லுவாங்க. ஐயோ குழந்தை தெரியாமல் போச்சு, அதுக்கு நாங்கள் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குழந்தை தப்பு பண்ணால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க. அது ஏன்னா அந்த பாலியல் பருவம் வர்ற வரைக்கும் நீங்கள் பண்ணுறது பாவத்திலே சேர்றது கிடையாது. அதன் பின்பு தான் நீங்கள் எப்போ முழு மனிதனாயும் ஒரு ஆண் ஆணாததும் ஒரு பெண் பெண்ணானதும் அன்னையிலேருந்து கவுண்டிங் ஸ்டார்ட் இந்த லைஃப். இந்த லைஃப் ஸ்டார்ட் ஆகி போகும்போது இத்தனை துன்பங்களும் அதுக்கப்புறம் நீங்கள் என்ற எண்ணங்கள். ஏன்னா நீங்கள் அது வரைக்கும் எப்படி வாழ்ந்தீங்களோ அதை தொடர்ச்சியாக தானே வாழுவீங்க. வயசுக்கு வர வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, அப்போ முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன விட்டுருக்கீங்களோ அது இதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம். இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பிரச்சனையாகவே ஒரு மனுஷனுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அதற்கு வந்து சித்தர்கள் உபாயம் சொல்லியிருக்காங்களா? இப்போ நான் சொல்கிறது இப்போ வந்து நார்மல் ஹியூமன் பீயிங். இப்போ நான் நார்மலாக வாழ்ந்துட்டு இருக்கேங்க. ஏதோ எனக்கு இப்போ தாங்க சித்தர்கள்லாம் பற்றி தெரியும், நான் இப்போ தான் தியானம்லாம் ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் என்னோடய வாழ்க்கையில் கடமைகள்லாம் இருக்குங்க. எங்களுக்கெல்லாம் சித்தர்கள் ஒன்றும் சொல்லலையா? முக்தி அடைகிறோம் ரைட்டுங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ இருக்கிற பிரச்சனைகள்லாம் நான் தீர்க்கணுமே. அப்போ இந்த மாதிரி கோள்களோட சஞ்சாரத்தில் நான் மாட்டிக்கிட்டு என்னால் தியானம் பண்ண முடியல, என் உடம்புல பிணி வந்துடுது, எனக்கு மைண்டு சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, எந்த ஜாதகத்தை கொடுத்தாலும் அவங்க சொல்கிற பரிகாரங்கள் எனக்கு 100% வேலை செய்யலையே, அதுக்கு ஏதாச்சும் ஒரு உபாயம் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதுவும் சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சித்தர்கள் வந்து 2 லெவலில் யந்திரமாக கொடுத்துருக்காங்க. உங்களோட ஜாதகத்தை சில விஷயங்களை மாற்றி யந்திரத்தில் அடைச்சி அந்த யந்திரத்தை ஒரு 48 நாள் உருவேற்றி அதன் பின்பு அதை உங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா, அன்னைக்கு கொடுக்குற அன்னைக்கு அந்த யந்திரத்தோட பவரை உங்கள் உடம்புல வைக்கிறது.
எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பஞ்சாட்சரம் சொல்லிக்கிட்டே வரோம். இப்படியே நம சிவாய நம சிவாயன்னு ஒரு 108 முறை டெய்லி நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. ஏறக்குறைய ஒரு வருஷம் சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த உரு உங்கள் உடம்புல எப்படி ரத்தத்தில் கலக்குதோ, ரத்தத்தில் கலந்துரும் அந்த மந்திரத்தோட சொல். அந்த ரத்தத்தில் கலந்ததுக்கு அப்புறம்தான் உங்கள் செல்ஸில் போய் இந்த மந்திரம்லாம் வேலை செய்யுது அறிவியல் ரீதியாக. அதோட ஒரு டெக்னாலஜி தான் சித்தர்கள் வந்து யந்திரத்தை உடம்புல வைக்கிறது. அது என்ன மாதிரி யந்திரங்கள்? இப்போ சாதாரணமாக தெய்வீக யந்திரங்களை வச்சோம்னா நீங்கள் அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம ஆளுங்களுக்கு நாக்கு ஊறும், பிரச்சனை, வழி இல்லை. ஏன்னா அந்த அசைவ உணவு உள்ளார போச்சுன்னா அந்த எந்திர சொல்லுக்கு வந்து கொஞ்சம் எதிர்விளைவு உண்டு பண்ணுது அந்த பவர். இதே அசைவ சாமின்னு இருக்குல்ல, இந்த வீரன் முனீஸ்வரன், அதோட யந்திரத்தை வச்சோன்னா பிரச்சனை பண்ணாது. அப்போ நீங்கள் வெஜ்ஜு நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம். அது சுபீட்சத்துக்கு வராது, வாழ்க்கை உங்களை கொண்டு போய் சுற்றி விட்டுரும். ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த தெய்வீக எந்திரத்தோட நீங்களே உங்களோட ஒவ்வொரு உடம்புலையுமே இறைவன் குடியிருக்கான், நீங்களே கடவுள் தன்மை வாங்கியவர்கள். அந்த கடவுள் தன்மையை நீங்கள் உங்களார அடையிறதுக்கு காரணம், அடையாமல் இருக்கிறதுக்கு காரணம், அதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த கோள்கள். இந்த கோள்கள் விதிவசத்தால் உங்களை தடுத்து நிறுத்திடுது, உங்கள் எண்ணத்தில் போய் நிறுத்தி ஸ்டாப் பண்ணிவிடுது. அப்போ உங்களுக்கு உண்டான யந்திரம், நான் சொல்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் அதோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதகத்திற்கு சித்தர்கள் மந்திர ஜாதகமாக மாற்ற சொல்கிறாங்க. அப்படி மாற்றி அதை உங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதை கொடுத்து அது உபதேசம் பண்ணணும்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். அதை நீங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். பூஜை செய்யும்போது நீங்கள் தூக்கி முன்னாடி வச்சுட்டு சாமிக்கிட்ட அதுக்கு ஒரு சில மந்திர சொற்கள் இருக்குது, அதை வந்து சொன்னோம்னா அது சரியாகும். இது ஒரு கர்மத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். என் ஜாதகமே வேலை செய்யலை, நான் எங்கே போனாலும் என் கஷ்டம் திருப்பி திருப்பி என்னை போட்டு சுற்றுதுங்கிறவங்களுக்கு என்னால் உட்காந்து ப்ராப்பராக தியானம் பண்ண முடியல, நீங்கள் சொல்கிறீங்க என்னால் ஒரு 27 நாள் நீங்கள் சொல்கிற வரைக்கும் பண்ண முடியுது, அதுக்கப்புறம் என்னால் கண்டினியூ பண்ண முடியல என்னால் தியானத்தை, என் சூழ்நிலை இப்படி இருக்குது, எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கன்னு நீங்கள் பல பேர் கதறது என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்ததுனால போனால் போதுன்னு இந்த ஒரு உபாயத்தை நம்மளை ஃபாலோ பண்ணுற நம்ம ஃபாலோவர்ஸ் சீக்ரெட்டாக நீங்கள் வச்சுப்பீங்கன்னா இதை செய்யலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இன் ஃப்யூச்சர். பட் இந்த மாதிரி ஒரு உபாயம் இருக்குது நம்ம மார்க்கத்தில். இதெல்லாம் எதுக்கு தெரியுமா?
இதுவும் நீங்கள் நல்லவங்களாக வாழ்ந்து நல்ல விஷயங்களை அனுபவித்து அந்த இறைவனை நோக்கி நீங்கள் அடுத்தடுத்த படிநிலைக்கு போகிறதுக்காக தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து இதை வச்சுக்கிட்டு நல்லா ஆடம்பரமாக வாழ்ந்து இப்படியே நீங்கள் செத்து போகிறதுக்காக சொல்லலை. ஸோ இந்த மாதிரி ஒரு உபாயமும் இருக்குது. தேவை ஏற்படின் இந்த மாதிரி உபாயத்திற்கு உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் நீங்கள் அதை சொல்லுங்கள், அதையும் பார்த்துக்கலாம். இந்த ரகசிய சித்தர் சிகிச்சையில் இப்போ இந்த காலையில் கொடுத்ததோட இன்னும் பவராக மதிய செக்ஷனில் உங்களுக்கு தியானங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும். அதான் என்னோட எண்ணம். உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு கோள்களோட ஆதிக்கத்தை சரி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும்னு இறங்குறதோட ஒட்டு மொத்தமாக ஒரே விஷயம் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கெல்லாம் காலம் இல்லை, எத்தனை காலம் இருப்பீங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு கோயிலில் இன்றைக்கி கோயிலில் ஒரு பெரிய ஒரு டிராபேக், ஆகம விதிமுறைப்படி நம்ம வளம் வந்து சாமி கும்பிட முடியாது. பிரசித்தி பெற்ற எல்லா கோயில்லையும் கேட்டு போட்டாச்சு. இது 100 ரூபா, இது 50 ரூபா, அர்த்த மண்டபத்துக்கு வெளியில் மகா மண்டபத்திலே நிறுத்திடுறாங்க. ஆக்சுவலி ப்ராப்பராக சைவ ஆகம ஆலய ஆகம தத்துவத்தின்படி பெருமாள் கோயில் தான் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. சிவன் கோயில்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு. பெருமாள் கோயிலில் தான் நம்ம அர்த்த மண்டபத்தில் நின்று பெருமாளுக்கு பக்கத்தில் நின்று சேவிக்க முடியுது. அந்த அர்த்த மண்டபமும் கருவறையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவே இருக்காது, ஜன்னலே இருக்காது. நீங்கள் அங்கே நிற்கும் போது தான் அந்த வைப்ரேஷன் நமக்குள்ளார வர அந்த மந்திர சொற்களை அவங்க ப்ராப்பராக சொல்லும்போது அந்த ஐயர் சொல்கிற மந்திர சொல்லும் அங்கே குவிஞ்சிருக்கிற சக்தியும் சேர்ந்து நம் சுவாசத்தில் போய் இணைஞ்சு வேலை செய்யும். பட் இன்றைக்கெல்லாம் அவங்கள வெளியே நிறுத்திடுறாங்க. மகாமண்டபம் ஃப்ரீயாக காற்று வந்துக்கிட்டு இருக்கிற மகாமண்டபத்திலே அவங்கெல்லாம் நிறுத்திடுறாங்க. இப்போ ப்ராப்பராக மந்திரம்லாம் சொல்ல மாட்டுறாங்க. ரொம்ப கொடுமையான விஷயம் என்னென்னா, இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. இதை நான் வந்து கண்டிப்பாக நான் கண்டிக்கிறேன். ஒரு குருக்கள் போய் இப்போ ஒரு 10 பேருக்கு அழைச்சிட்டு வந்து நிற்க வச்சுட்டு ஒரு குருக்கள் போய் அவங்களுக்கு போய் மந்திரம் ஓதிக்கிட்டு அவர் தீபாரத்தனை காட்டுறாரு. இன்னொரு குருக்கள் இன்னொரு இடத்துல என்ன மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வழிபாடு இன்னைக்கு வந்து இவ்வளோ மோசமாக போகும்னு நினச்சி கூட நாங்கள்லாம் பார்க்கல. இதெல்லாம் மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. எல்லாரும் இறைவனுக்கு முன்னாடி ஏழை பணக்காரன் எல்லா ஜாதியை சேர்ந்தவனும் ஒன்று தான். கடவுளேன்னு கையெடுத்து கும்பிட்டு போய் அங்கே நிற்கிறவன் எல்லாரும் சமந்தான். அந்த இடத்துல ரைட்டு, உன் வசதிக்கு நிறுத்தி வேணால் வச்சிங்க. இந்த தீபார்த்தனை காட்டுறதா வந்து எல்லாருக்கும் ஒரு தீபார்த்தனை காட்டணும். பட் இதெல்லாம் இல்லை. இந்த உலகத்தை நம்ம மாற்ற முடியுமானா அதுக்கு நம்ம பிறக்கலை. இப்படி போய் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு கோயிலாக போய் கொடி பிடிச்சிலாம் நிற்கலாம் முடியாது. நம்ம திருந்திக்கணும், நம்ம மாறிக்கணும். இன்றைக்கி கோயில் கூடலாம் இந்த லெவலில் தான் இருக்குது. வேணா நீங்கள் போய் பார்த்துங்க, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். வேறு வழியே கிடையாது. இதற்கு அப்பாற்பட்டு உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயங்களை, உங்கள் சூக்ஷமத்தில் இருக்கக்கூடிய அதே நந்தியை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணி பிரதோஷ வழிபாடு உங்களுக்குள்ளார பண்ணிக்கலாம்.
இப்போ மகா கார்த்திகை வருது. இந்த மகா கார்த்திகைக்கு உங்கள் 6 ஆதாரத்தையும் நீங்களே சரி பண்ணி அந்த 6 ஆதார ஜோதியை பார்க்கலாம். அதுதான் கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னு நம்ம வீட்டு வாசலில் வச்சு மகா பெரிய கார்த்திகைக்கு எல்லாம் பண்ணுறீங்க. அண்ணாமலையார் கோயிலில் வந்து மேலே வந்து ஜோதி ஏற்றுறாங்க, ரைட்டு, எல்லாம் ரைட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாம் சிறப்பு. ஆனால் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய 6 ஆதார மையத்தில் ஜோதி எரியுது, அதுதான் முருகப்பெருமான், அவர் தான் சண்முகர்னு பேர். அதை ஏற்றி பார்க்கலாம். இதுக்கெல்லாம் தடையாக இருக்கிறது முதல் நிலையில் ஒரு மனிதனுக்கு ஆன்மீகத்துக்கு தடையாக இருக்கிறது கிளாசிஃபிகேஷன் பண்ணுற பாருங்க. முதல்ல இருக்கிறது 9 கோள், அதுக்கப்புறம் வசப்பட வேண்டியது 5 பூதம், 9 கோள் பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்துக்கு அப்புறம் இருக்கிறது 2 நாடி, இடகலை பிங்கலை. இந்த 2 நாடிக்கு அப்புறம் கேவல சுழுமுனை. இதை கடந்து போனீங்கன்னா நீங்கள் உண்மையாகவே இந்த மனித பிறவியில் இருக்கக்கூடிய மகத்துவமான இறைவனை அடையலாம் என்று சொல்லி இந்த அற்புதமான காலை சத்சங்கத்தை நிறைவு செய்கின்றோம். பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.